பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை பதிமூன்று. குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய், ஓசன்னா, ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, இஸ்ரவேலின் அரசர் போற்ற பெறுக என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாள் குருத்தோலை ஞாயிறாக தாய் திருச்சபை நமக்கு கொடுக்க கொடுத்திருக்கின்றது. நாம் அனைவரும் நாளையில் இருந்து பெரிய வாரத்திற்குள் கடந்து செல்ல போகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மையே நமக்காக தகன பலியாக ஒப்பு கொடுக்க ஆரவாரத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் தந்தை கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வெற்றி பவனியாக எருசலேமிற்குள் கடந்து சென்ற அந்த நாளை தான் குருத்தோலை ஞாயிறாக நாம் கொண்டாடுகின்றோம். பிரியமானவர்களே, அவ்வாறு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செல்லக்கூடிய வேளையிலே அங்கே அநேக மக்கள் அவரை தேடி வந்தார்கள். அவர்களுக்கு புரியவில்லை எதற்காக அவர் மீண்டும் எருசலேமுக்குள் கடந்து செல்கிறார் என்று. ஆனாலும் ஆண்டவருடைய வல்லமையினால் கைகளிலே குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிரே போய் அவர் கடந்து வந்த பாதைகளிலே துணிகளை போட்டுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதன் மீது நடந்து போகும்படியாகவும், ஓசானா, ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர் என்றே சொல்லி அவரை மகிமைப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே அவர் பாவிகளுக்காக மரிக்க போகின்றார், கள்வர்களுடைய கைகளிலே ஒப்புவிக்கப்பட போகின்றார், இஸ்ரவேல் மக்கள் அவரை ஒப்புவித்து கொலை செய்வார்கள் என்பதை அறிந்திருந்தார். பிரியமானவர்களே, இந்த மகிமையான நாளிலே மகிழ்ச்சியான நேரத்திலே கைகளிலே குருத்தோலை ஏந்தி கொண்டு கோயிலுக்குள் நீங்கள் செல்லும் பொழுது எதற்காக செல்கிறீர்கள் என்பதை அறிந்து கொண்டு செல்குங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கலாம், குருத்தோலைகளை கையில் கொண்டு போன பிறகு கோயிலுக்குள் இருந்து கொண்டு நாம் என்ன செய்கின்றோம்? பல வகையிலே சிலுவைகளை செய்கின்றோம். அந்த குருத்தோலை கைகளில் வைத்து விளையாடி கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, குருத்தோலையின் மகிமையை நீங்கள் இந்த நாளில் அறிந்து கொள்ள வேண்டுமாய் நான் உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். ஏனென்றால் நம்முடைய பைபிளிலே பார்க்கின்றோம், இந்த குருத்து ஓலை தென்னை மரத்தில் இருந்து வரக்கூடிய அந்த ஓலை என்று சொல்லலாம், அல்லது பேரீச்சம் பழத்து மரத்தில் இருந்து வரக்கூடிய அந்த கிளைகளை கூட சொல்லலாம், அல்லது பெரிய பாம் ட்ரீ அப்படி என்று சொல்வார்கள். திருமண வீடுகளிலே வீட்டிற்கு முன்பாக அவர்கள் கட்டி இருப்பார்கள். அந்த ஒரு பெரிய கொலை போட்டு இருக்கும். அந்த மரத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உயரமாக வளர்ந்து செல்லும். நகரத்தில் எந்த இடத்தில் இருந்தும் பார்க்கலாம் தென்னை மரங்களையோ அல்லது பெரிய மரங்களையோ நேராக அது வளர்ந்து செல்லும். அந்த மறை அந்த மரமானது ஒரு அடையாளமாக இருக்கின்றது, வெற்றியின் அடையாளமாக இருக்கின்றது, மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கின்றது, நேர்மையின் அடையாளமாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின் அடையாளமாகவும் அந்த மரம் இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வெற்றி வீரராக இருக்கின்றார். சாத்தானை மேற்கொள்வதற்காக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் எருசலேமுக்குள் கடந்து சென்றார். அவர் வெற்றி பெறுவார் என்பதற்கு அடையாளமாகத்தான் அந்த ஓலைகளை, குருத்தோலைகளை கையில் ஏந்தி கொண்டு மக்கள் அவருக்கு முன்பாக சென்றார்கள். அவர் நேர்மையானவராக இருந்தார். அவரிடம் மகிழ்ச்சி இருந்தது, சந்தோஷம் இருந்தது, பரிசுத்த ஆவியின் வல்லமை அவரோடு கூட இருந்தது. அதைத்தான் திருப்பாடல்கள் தொண்ணூத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டில் இருந்து பதினான்கிறை வார்த்தையை வாசித்து பாருங்கள், சொல்லப்பட்டு இருக்கின்றது. நேர்மையாளர் பேரீச்சை மரம் என செழித்தோங்குவர், லெபனோனின் கேதுரு மரம் என தழைத்து வளர்வார்கள். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோயில் முற்றங்களில் செழித்து வளர்வார்கள், செழித்தோங்குவார்கள். அவர்கள் முதிர்ந்த வயதிலும் கனி தருவர், என்றும் செழுமையும் பசுமையும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. தென்னை மரங்களையோ பனை மரங்களையோ நாம் பார்த்திருக்கலாம், பேரீச்சை மரங்களையோ பார்த்திருக்கலாம். கோடை காலத்திலும் அவை செழிப்பாக இருக்கும், மழை பெய்தாலும் செழிப்பாக இருக்கும், புயல் வந்து மோதினாலும் அது செழிப்பாக இருக்கும். அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுக்கு முன்பாக செழிப்பாக இருந்தார். அந்த செழிப்பை தான் நமக்கு கொடுத்து கொடுத்து விட்டு சென்றார். அவர் வழியாக நாம் மீட்பு பெறுகின்றோம். பழைய காலங்களிலே கிரீஸ் என்று ஒரு நகரம் இருக்கின்றது, இருந்தது, இப்பவும் இருக்கின்றது. அதே போல் ரோம் நகரத்தை பற்றி கேள்வி கேள்விப்பட்டு இருக்கின்றோம். அங்கே என்ன செய்வார்களாம், விளை அங்கு விளையாட்டுகள் நடக்கும். அந்த விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கு இந்த அழகாக நாம் பார்த்த அந்த குருத்தோலைகளை அவர்கள் வடிவமைத்து வெற்றியின் அடையாளமாக கொடுப்பார்களாம். அந்த மிலிட்ரி என்று சொல்லக்கூடிய போர் வீரர்கள் வெற்றி பெற்று வந்தார்கள் என்றால் அவர்களை கௌரவிக்கும் வகையில் அந்த குருத்தோலைகளை, அந்த தென்னை மரத்தின் பனை மரத்தின் அந்த கிளைகளை எடுத்து அவர்கள் அந்த ஓலையோடு சேர்த்து அழகான வடிவங்களை அமைத்து அவர்களுக்கு பரிசாக கொடுப்பார்களாம். அதே போல் அன்பார்ந்தவர்களே, இந்த பாம் ட்ரீ என்று சொல்லக்கூடிய குருத்தோலை என்பது அமைதியின் அடையாளமாக இருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இரண்டு நாடுகள் போருக்கு வரக்கூடிய நேரத்திலே அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமே என்றால் அந்த குருத்தோலையை கையில் ஏந்தி கொண்டு செல்வார்களாம். ஆனால் நாம் பார்க்கின்றோம் பழைய ஏற்பாடுகளிலே இந்த குருத்து ஓலை என்பது எல்லா ரிலிஜியன்களிலும் எல்லா மதங்களிலும் ஒரு வெற்றியின் ஒரு நிரந்தரமான வாழ்க்கைக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. எகிப்து நாட்டிலே இந்த மரமானது ஒரு மனிதன் எவ் மனிதனுடைய அடையாளமாக அவன் இன்னொரு வாழ்க்கைக்குள் இறந்த பிறகு செல்வான் என்பது ஒரு அடையாளமாக இருக்கின்றது. நம்முடைய நம்மளுடைய மதத்திலே இயேசுவை பின்பற்றக்கூடிய நாமும் கூட இவை வந்து ஒரு வெற்றியின் அடையாளமாக, இயேசு வெற்றி பெற்றார் என்கின்ற ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதே போல் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாவை வென்று வெற்றி கொண்டார் என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கின்றது. வாழ்வு தரும் மரத்தின் அடையாளமாகவும் இது இருக்கின்றது. எனவேதான் இந்த ஒரு வெற்றியின் அடையாளமாய் இருக்கக்கூடிய தென்னை மரமோ பனை மரமோ பேரீச்சை மரமோ ஒரு சிம்பிளாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, அதே போல் முஸ்லிம் மதத்திலே இஸ்லாமிலே நாம் இஸ்லாமிக் மதத்திலே பார்க்கின்றோம், இவை விண்ணகத்தின் அடையாளமாக இருக்கின்றது. எனவே தான் ஆண்டவர் இதை தேர்ந்தெடுத்தார். மக்களுக்கு இதனுடைய அர்த்தம் தெரியாது. எதற்காக கையிலே குருத்தோலை ஏந்தி கொண்டு செல்கிறோம் என்பதை நாம் அறியாமல் இருக்கின்றோம். இந்த நாளிலே அதை நாம் அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். நாம் வாசிக்கின்றோம் திருப்பாடல்கள் நூற்றி நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருடைய பெயரினால் வருகிறவர்கள் ஆசி பெற்றவர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான்கு ஐந்திலே மகள் சீயோனிடமிருந்து சொல்லுங்கள், இதோ உன் அரசர் உன்னிடம் வருகின்றார், அவர் எளிமையுள்ளவர், கழுதையின் மேல் ஏறி வருகின்றார், கழுதை குட்டியாக மறியின் மேல் அமர்ந்து வருகின்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குதிரையின் மேல் வந்திருக்கலாம், ஒரு ஒட்டகத்தின் மேல் வந்திருக்கலாம், ஆனால் ஒரு கழுதையை தேர்ந்தெடுத்தார். ஏனென்றால் இறை வார்த்தை நிறைவேறும்படியாக அமைதியின் அரசராக பிறந்த அவர் ஒரு அமைதியின் அரசராக தன்னையே கையளித்தார். அன்பார்ந்தவர்களே, எனவே தான் ஆண்டவர் அவருடைய உள்ளங்கையிலே நம்முடைய பெயரை பொறித்து வைத்திருக்கிறார் என்று எசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
நாம் அனைவரும் அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கின்றோம். எனவேதான் கல்வாரி சிலுவையில் தொங்குவதற்கு முன்பாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்மை வைத்து கொண்டு அவர் நமக்காக மரித்தார். எனவே வெற்றியின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த குருத்தோலை ஞாயிறை மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் நாம் கொண்டாடுவோம் பிரியமானவர்களே. இல்லை என்றால் நாம் நம்மையே இழந்து போவோம். ஆண்டவருடைய மகிமையை புரிந்து கொள்வோம், ஆண்டவருடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வோம், ஆண்டவருடைய வெற்றியை புரிந்து கொள்வோம், ஆண்டவர் தந்திருக்கக்கூடிய அமைதியை அறிந்து கொள்வோம், ஆண்டவர் விட்டு கொடுத்து இருக்கக்கூடிய சமாதானத்தை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்வோம். இந்த நேரத்திலே அரசராக, ஒரு அமைதியின் அரசராக நம்மோடு கடந்து வந்திருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் ஜெபிப்போம். ஓசானா சொல்லி நாம் அவரை புகழக்கூடிய வேளையிலே ஆண்டவர் மகிமையின் அரசராக நம்மோடு கடந்து வருவார். கையிலே நீங்கள் குருத்தோலை ஏந்தி கொண்டு போகும் பொழுது இந்த நாளிலே ஆண்டவரை கண் முன்பாக வைத்து கொண்டு அவரை நோக்கி ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஏற்றுக்கொள்வார். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் அன்றாடுவோமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமை அன்று உமது அன்பு விசுவாசிகளோடு சேர்ந்து ஆர வாரத்தோடு ஒசானா சொல்லி புகழ்ந்து பாடி என் ஆண்டவருடைய மகிமையை அறிந்து கொள்ள, என் ஆண்டவருடைய வெற்றி வாகையை புரிந்து கொள்ள, என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அனைத்து மகிமையையும் புகழ்ச்சியும் அறிந்து கொள்ள, நேர்மையை புரிந்து கொள்ள, எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். நீர் எங்களோடு கூட நடக்கும் பொழுதுதான் நாங்கள் இந்த உலகத்திலே என் ஆண்டவருடைய மகிமையை காண முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து எங்களுடைய பாவத்தை அறிந்து புரிந்து கொண்டு மகிழ்ச்சியோடு கடந்து வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, உயிருள்ள உணவாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை நீரே பலப்படுத்திடுவீராக. இன்றும் நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி எப்பொழுதும் மற்றவர்களையும் உமது வழியில் நடத்த ஆண்ட நடத்த ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் பனை மரம் போல் தென்னை மரம் போல் செழித்து ஓங்கக்கூடிய ஒரு வல்லமைமிக்க கிருபையினால் எங்களை நிரப்பிடுவீராக. பிள்ளைகளை ஆசீர்வதையும் தாங்கிக் கொள்ளும். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு குருத்தோலை ஞாயிறை கொண்டாடுவோம். நம்மை தயாரிப்போம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு வாரத்திலே நல்லதொரு பாவத்தங்கீர்த்தனம் செய்து நம்மை தயாரிப்போம். ஈஸ்டரை கொண்டாடக்கூடிய பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.